நண்பர்களே, நம்ம டாடா ஏஸ் F.C.இக்கு நிப்பாட்டியிருக்கேன். என்னெல்லாம் வேலை செய்ய போகிறேன் முதல்ல சொல்லிடுறேன் பாருங்கள். அந்த மாஸ்க் எல்லோ கலர் இருக்குல்ல, எல்லோ ஹெட்லைட் மேலே அது ஒன்று மாற்றணும். கீழே இருக்கிற எல்லோ கருப்பு கலர் பம்பரு, ரைட் சைடில் இருக்கிற டோரு, இது எல்லாமே புதுசாக வாங்கிக்கிங்க. நான் சொல்ல வேண்டிய வரத்தே தான். ஏன்னா பழசுக்கும் புதுசுக்கும் வித்தியாசம் இல்லாமல் விலை சொல்கிறாங்க. ரைட் சைடில் இருக்கிற டோர் வந்து அந்த கீழெல்லாம் போயிடுச்சு, கீழே இருக்கிற தகடெல்லாம் துருப்பிடிச்சி போச்சு. பழசு வாங்கி போட்டாலும் அப்படி தான் இருக்கும். அதனால் புதுசாக வாங்கிக்கோங்க. டிஃப்ரெண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பாருங்கள், இத்து போயிடுச்சு. அதனால் டோரை மாற்றுறேன். ஏன்னா பழைய டோர் கேட்டால் 3000 ரூபான்றாங்க, புது டோரை கேட்டால் 3100 ரூபான்றாங்க. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா பாருங்க, சாமான்லாம் வாங்கி வச்சுருக்கேன். என்ன ஒரு வித்தியாசம்னா, புது டோரில் வாங்கும்போது அந்த கண்ணாடி ஏற்றுற லிஃப்ட்டு, இது ஆண்டில் பேரெல்லாம் இதெல்லாம் இருக்காது, புடியெல்லாம் இருக்காது. நாம் வந்து இந்த டோரில் இருக்கிறத எடுத்து அந்த டோரில் போட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கு எவ்வளோ விலை பாருங்க, 3000 ரூபாய் சொல்கிறாங்க பழைய டோரை. அதனால் நான் புது டோரை எல்லாமே புதுசாக வாங்கி போடுங்க. நம்ம கஷ்டப்படுற வண்டிக்கு நீங்கள் நல்லா சரி பண்ணி வச்சுங்க. வண்டி பேப்பர் டாக்குமெண்ட் வந்து சூப்பராக இருக்கணும். ஏன்னா நிறைய இடத்துல போலீஸாருங்க வண்டியை சோதனை பண்ணுறாங்க. பேப்பர் சரியில்லைன்னா ஃபைன் பண்ணுவாங்க. ஃபைன் வந்து அதிகமாக விழும். அதுக்கு நம்ம வண்டிக்கு நம்ம செலவு பண்ணிட்டு போகலாம் சூப்பராக. அதனால் வாட்டர் முதல்ல F.C.இக்கு எடுத்து போகிறதுக்கு முன்னாடி நல்லா வாட்டர் வாஷ் பண்ணுங்க. வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு முதல்ல டிங்கர் கட்ட வண்டி எடுத்து காட்டணும். அதுக்கப்புறம் பெயிண்டிங்கு, அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் வேலை, அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு ஒரு வேலையை செய்யணும். இப்போ நம்ம டிங்கர் வேலை வரைக்கும் இந்த வீடியோவில் போட போகிறோம். நல்லா வாட்டர் வாஷ் பண்ணி வண்டி எடுத்து போனோம் நண்பர்களே. பாருங்கள், டாடா ஏஸ் வந்து ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிற வண்டி இது. என்னை பொறுத்த வரைக்கும் BS2, BS3, BS4 வரைக்கும் டாடா ஏஸ் அடிக்கிற வண்டியே கிடையாது. முதல்ல டிங்கர் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. பெரிய வேலை டிங்கர் வேலைலாம் இல்லை, அங்கங்கே சின்ன சின்ன வேலை தான். வண்டி நல்லா இரும்பெல்லாம் சூப்பர் இரும்பு, கல் மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, இந்த பலகை இது கைட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க ப்ளூ கலர்ல. இந்த பலகை சூப்பர் பலகை. வண்டி வாங்கின பாருங்க 2012ல, அப்போ போட்ட பலகை பாடியே இத்து போச்சு. 3 பாடி மாத்திட்டேன். ஆனா பலகை அப்படியே நிக்குது பாருங்க. பாடி புது பாடி, பாடியில வேலை இல்லை. அதனால பாருங்க, நீங்க நம்ம வண்டிக்கு செலவு பண்றோம். அதனால நீங்க எல்லா பொருளும் ஒரிஜினலா வாங்கி போடுங்க, புது பொருளா வாங்கி போடுங்க. வண்டி சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிஷியன் வேலை இருக்கு, புல் எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணணும், புல் ஒயர் கிட்டு மாற்றணும். அது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.
வண்டி ரெடி பண்ணிட்டு போடுறேன் பாருங்க. டிங்கர் வேலை நடந்துக்கினே இருக்குது. இன்னைக்கு ஓவர் ஆகிடும் டிங்கர் வேலை. நாளைக்கு நாளன்னைக்கு பெயிண்டிங் முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஷெட்யூலில் நிற்கிறாரு. ஒரு வாரம் ஆச்சு, அப்படியே வேலை நடந்துனே இருக்கு. வண்டி விட்டோமா வேலை செய்கிறவங்கள அவசரப்படுத்தக்கூடாது. பண்ணால் ஒன்றும் பாதியமாக பேஸ்ட்டை போட்டு ரொப்பி பீஸ் எல்லாம் வருங்க. இந்த இடம்லாம் பீஸ் போடுறது தான். நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா பேஸ்ட்டை போட்டு அப்படியே கொடுத்துருவாங்க வண்டியை. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பீஸ் ஒர்க் ஃபுல்லாக பண்ணணும். கைட்டி உள்ளெல்லாம் ஃபுல் பிளாக் அடிக்கணும். இது புது டோரு மாற்றி கண்ணாடியெல்லாம் போட்டாச்சு. டோருக்கு ஒரு ஆங்கிள் ஒன்று போட்டிருக்கோம். எங்கெல்லாம் வெல்டிங் விட்டு இருக்கோம் அங்கெல்லாம் பற்ற வச்சு பேஸ்ட் போட்டாச்சுங்க பாருங்க. இதெல்லாம் அதிர்வு சத்தம் வரும். ஓகே நண்பர்களே.